பெங்களூருக்கு 3 மணி நேரம் பயணம் செய்து வேலை தேட வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் இருந்தாலும் கூட தமிழர்கள் தமிழ் உணர்வு கழக பற்றில் இருக்கிற உங்களை நாடி ஓடி வர வேண்டிய கடமைதான் எங்களுக்கெல்லாம் இருக்கிறது என்றால்தான் உண்மையில் நாங்கள் கழகத் தலைவர் கலைஞரை பின்பற்றி நடப்பதாக அர்த்தம். அவர் எல்லா இடங்களுக்கும் சென்றார், எல்லோருக்கும் முன்னாலும் முழங்கினார், நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையினை தந்தார். அவர் எதிர்கட்சியாக இருக்கிற போது என்னவெல்லாம் மனதிலே வைத்திருந்தாரோ, திரைப்படங்களிலே எதையெல்லாம் வசனமாக எழுதினாரோ அதையெல்லாம் ஆட்சிக்கு வந்தபோது அடுக்கடுக்காக வரிசையாக நடைமுறைப்படுத்திய பெருமை கலைஞருக்கு மட்டும்தான் உண்டு. திராவிட பேரியக்கம் நீதி கட்சியாக உருவாகி ஆட்சியில் இருந்தபோது இந்த நாட்டில் இருக்கிற எல்லோருக்கும் இடஒதுக்கீடு என்ற ஒரு மிகப்பெரிய உரிமை கிடைத்தது. அதற்கு பின்னால் அறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையில் ஆட்சி மலர்ந்ததற்கு பின்னால் தொடங்கிய அந்த சீர்திருத்த பாதை சட்ட ரீதியாக அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்கின்ற உரிமைகள் நமக்கு கொஞ்சம் கூட குறையவில்லை. அண்ணா வாழ்ந்தது ஓராண்டு காலம்தான் முதலமைச்சராக. ஆனால் அண்ணா மறைகிற போது 3 சட்டங்களை நிறைவேற்றிவிட்டு சென்றார். சுயமரியாதை திருமணம் பெரியாருடைய மனதிலே கனன்று கொண்டிருந்த ஒரு கனவு. சட்டத்தால் செல்லாத திருமணம் என்று அறிவிக்கப்பட்ட ஒரு திருமண முறை, அதை முதல் முதலாக அதை சட்ட ரீதியாக நடைமுறைப்படுத்தி பெரியாரை மட்டுமல்ல தமிழர்களை தலைநிமிர்ந்து நிற்க வைத்த பெருமை அண்ணாவை சார். தமிழ்நாட்டில் இந்திக்கு இடமில்லை என்ற இருமொழி கொள்கை, நாம் வாழ்கிற மண்ணுக்கு தமிழ்நாடு என்ற பெயர் சூட்டல். அதற்கு பின்னால் கலைஞர் வருகிற போது இங்கே கர்நாடகத்திலே திருவள்ளுவர் சிலை வைத்தால் அங்கே சென்னையிலே கர்நாடகத்திலே புகழ்பெற்ற இலக்கியவாதிகளுடைய சிலையை வைத்து நாம் இருவரும் நண்பர்கள் என்ற உணர்வினை இங்கு வாழ்கின்ற மக்களின் சார்பாக எடுத்துக்காட்டிய பெருமை கலைஞருக்கு உண்டு. கலைஞர் நிறைவேற்றிய சாதனைகளை எடுத்துச் சொல்ல ஒரு நாள் கருத்தரங்கம் நடத்தியாக வேண்டும். மிக முக்கியமாக பெரியார் முழங்கியது திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை என்பது சமூக நீதி. பிறப்பாலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற அந்த பேதமையை நீக்கி எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் நிலை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர், எனக்கு எல்லோரும் சகோதரர்கள் தான், எனக்கு எல்லோரும் உறவினர்கள் தான் என்று சொல்லுகிற அந்த உணர்வோடு அந்த உரிமைகள் கிடைத்திட சமூக நீதியை வழங்குகின்ற பயணம் அந்த லட்சிய பயணத்திலே பல முனைகளிலே வெற்றி.
அதற்கடுத்து ஆண் பெண் என்பதில் இருந்த உயர்வு தாழ்வு அதை அகற்றுவதற்கு பெண்ணினத்திற்கு உயர்வு தருகின்ற அளவிற்கு சீர்திருத்த சட்டங்களை நிறைவேற்றியது தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேறு எந்த கட்சியும் இல்லை. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இன்றைக்கு இந்தியா பின்பற்றக்கூடிய பார்க்கிற போது அந்த காலத்தில் தரப்பட்டது என்று சொல்லுகிற அளவிற்கு இது ஒரு நினைவு, ஒரு நல்ல நிகழ்வு. கலைஞருடைய நூற்றாண்டு விழா நடந்தது, அதில் எனக்கு மரியாதை, நான் பாடினேன், எல்லோரும் ரசித்தார்கள், எனக்கு விருது தரப்பட்டது, எல்லோரும் கரவொலி எழுப்பினார்கள். நான் என்ன செய்தேன்? கையில் இருக்கிற பொருளை வாரி கொடுக்கிற அளவிற்கு வசதி இல்லை, அல்லது வேறு ஒருவரிடம் சென்று எதையாவது பெறுகின்ற அளவிற்கு நான் என்னை தாழ்த்திக் கொள்ளவில்லை. கழகத்திலே உறுதியுள்ள ஒரு தொண்டனாக, ஒரு பெண்ணாக, இந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை தாங்கி பிடிக்கிறவராக என்னை நடத்தி கொண்டதற்காக இன்றைக்கு இந்த மேடையில் அங்கீகாரம் தரப்பட்டது கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் என்பதன் மூலம் என்றால் அது உங்களுக்கும் கூட மன மகிழ்ச்சி, என்னை போன்றவர்களுக்கு மன நிறைவு. கழகத்தின் கடமையில், பணியில், பாதையில் இதெல்லாம் ஒரு கட்டம், இதெல்லாம் நடந்தாக வேண்டும். யாரும் யாருக்கும் பையில இருந்து அள்ளித்தர முடியாது. இங்க இருக்கிற யாரும் சீமான்கள் அல்ல. சீமான்கள் இங்கே வருவதில்லை, வந்தால் நிலைப்பதும் இல்லை. நாம் அத்தனை பேரும் உழைப்பாளிகள், பாட்டாளிகளின் கூட்டம். அதுதான் இந்த கழகத்தினுடைய சிறப்பு. அன்பு காட்ட முடியும். ஒரு தாயின் மணிவயிறு இத்தனை குழந்தைகளையும் பெற முடியாது என்ற காரணத்தால் தான் பல தாய் வயிற்றிலே பிறந்திருக்கிறோமே தவிர நாம் எல்லாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளைப் போல அண்ணன் தம்பிகள் என்று சொன்ன அண்ணன் அறிஞர் அண்ணா அவர்கள். அந்த உணர்வு இன்னமும் நமக்குள்ளே இருக்கிறது. நான் திருச்சியிலே இருக்கலாம், டெல்லியிலே பணியாற்றலாம், தமிழ்நாடு முழுவதும் வள்ளி மைந்தனோடு ஆற்காட்ட அந்த அகிலனோடு சேர்ந்து நான் சுற்றலாம். ஆனால் கோலார் வயலில் இருக்கிற நீங்களும் நானும் அண்ணன் தம்பி, நம்மோடு பிறந்த சகோதரிகள் இங்கே இருக்கிறார்கள் என்ற அளவிற்கு இந்த இருவண்ண கொடி நம் அனைவரையும் பிணைத்திருக்கிறது. உங்கள் எல்லாம் என்ன ஜாதி யாருக்கு தெரியும்? எதற்கு தெரிய வேண்டும்? எந்த அவசியத்திற்காக? இந்த ஜாதி என்றால் கை குலுக்குவது, இந்த ஜாதி என்றால் எட்டி நிறுத்துவது என்பதல்ல. எங்களை பொறுத்தவரை வயதில் மூத்தவர்கள் அண்ணன், வயதில் இளையவர்கள் தம்பி, வயதில் சமமானவர்கள் தோழர்கள். இதுதான் நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிற உறவு முறையை தவிர சாதியின் அடிப்படையில் இல்லை என்பதை நாங்கள் எந்த இடத்திலும் மலை மீது ஏறி நின்று முழங்குவோம். இது செய்த சீர்திருத்தங்களில் ஒன்று. அறிவழகனை தெரியுமே தவிர என்ன ஜாதி எனக்கு தெரியாது. தட்சிணாமூர்த்தியை தெரியும், மதியழகனை தெரியும், பெரியசாமியை தெரியும். எல்லா இடங்களிலும் ஆயிரக்கணக்கான அண்ணனையும் தம்பியையும் கொண்டிருக்கிறோம். ஒரு ஊருக்கு போனால் என் உறவினர் எங்கே உணவருந்த வீடு செல்ல வேண்டும் என்று அல்ல, நான் இருக்கிற இடத்திற்கு என் தேவை என் சுவையறிந்து தருவதற்கு கழகத்தோழர்கள் இருக்கிறார்கள் என்ற மனநிறைவு வேறு எந்த கட்சிக்காரனுக்கும். கலைஞரின் வயிறு குளிர அவருடைய உடலுக்கு தேவையான உணவை கொண்டு போய் சமைத்து கொடுத்தவர் அந்த காலத்தில் ஆண்டாள் கிள்ளிவளவன். இன்றைக்கு எனக்கு தருவதற்கு உங்களைப் போல ஏராளமானோர். இதுதான் நம்முடைய இயக்கத்தினுடைய தனி சிறப்பு என்பதைப் போல நான் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். கொள்கை பலம் ஒன்று, லட்சியத்தில் நமக்கு இருக்கிற தனித்தன்மை, அதை அடைவதற்கான வழிமுறைகள், செயல்முறைகள், கோட்பாடுகள் நமக்கென்று தனித்துவம், எல்லாவற்றிற்கும் மேலாக கழக தலைவர்களிலிருந்து கடைக்கோடி தொண்டன் வரை அண்ணன் தம்பியாக பழகுகின்ற பாங்கு, இதை கட்டி காத்த இந்த பேர் இயக்கத்தின் விழுதுகளாக வேர்களாக கோலார் தங்கவயலில் இருக்கிற உங்களையெல்லாம் இன்றைக்கு சந்திக்க நேர்ந்ததில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பல செய்திகளை பரிமாறிக்கொள்ள வேண்டும், பல நினைவுகளை இந்த இடத்திலே நினைவு கூட்டி சொல்ல வேண்டும். ஆனால் நேரமில்லாத காரணத்தால் இந்த அளவாவது உங்களோடு இருக்க முடிந்ததே, பேச முடிந்ததே என்ற மன நிறைவோடு உங்களுக்கு நேரமாகிறது. நீங்களும் சாப்பிட வேண்டும். ஆனால் சற்றேறக்குறைய மணி 3 போகிறது. உணவை மறந்து ஒரு கூட்டம் இங்கே உட்கார்ந்திருக்கிறது. அதுதான் இந்த கூட்டத்தின் வெற்றி. உடனே எங்கே போகலாம், இவ்வளவு நேரமாகிவிட்டது என்று கரைந்து செல்லாத கூட்டம் இது. கழக தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா என்கிற போது வந்தேன் காத்திருந்தேன் என்று. இப்பொழுது எனக்கு எதிரே கேக் வைத்திருக்கிறார்கள். வந்த இடத்திலே அதை வெட்டச் சொன்னார்கள். நான் இல்லை, கூட்டம் நிறைவுற்றவுடன் நான் அதை வெட்டுகிறேன். முதலில் குழந்தைகளுக்கு கொடுங்கள், பின்னர் மற்றவர்களுக்கு கொடுங்கள், அதற்காகவே இது இருக்கட்டும், பின்னர் அவர்களுக்கு தேவையானதையெல்லாம் நீங்கள் தரலாம் என்று சொன்னேன். உங்களோடு வந்திருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளை நான் பார்த்து பரவசப்படுகின்றேன். இன்று இதை கேட்கிற போது என்ன பேசுகிறார்கள் என்று அதிகம் புரியாத இந்த தலைமுறையை சார்ந்தவர்கள் தன்னையும் அறியாமல் கழகத்தின் மீது ஈடுபாடு வளர்த்துக் கொள்வார்கள். வயது கூட கூட விவரம் தெரிய தெரிய அறிவு ஒளி பிரகாசமாக ஆக அவர்களுக்கு கழகத்தினுடைய சிறப்புகள் தெரியும். அவர்களும் கழகத்தின் சிப்பாய்களாக மாறுவார்கள். ஆக எனக்கு இன்றைக்கு மகிழ்ச்சி, மன நிறைவு. இந்த நாட்டை பல வகையிலும் தனித்தன்மையை சிதைக்கின்ற அளவிற்கு இருக்கிற ஒரு கட்சி ஆட்சி நடத்துகிற இடத்தில் அவர்களை எதிர்த்து போராடுகின்ற ஒரு களச்சிப்பாயாக பணியாற்றிக் கொண்டிருக்கிற எனக்கு கிடைக்கக்கூடிய ஊக்கமும் உரமும் உங்களை போன்றவர்கள் தருவதுதான் என்பதை சொல்லி, போராட்ட களத்திற்கு செல்லுகிற நாடாளுமன்றத்தில் நின்று அவர்களுக்கு எதிராக முழக்கமிடுகிற என் போன்றவருக்கு நீங்கள் எல்லாம் இருக்கிறீர்கள் என்ற அந்த மனநிறைவு தான் அங்கே உற்சாகத்தை தரும் என்ற அளவில் அந்த ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தொடர்ந்து தாருங்கள். கழகத் தலைவர் இன்றைய முதல்வர் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அண்ணாவின் வழியில் கலைஞருடைய வடிவத்தில் ஆட்சி நடத்துகிறார் என்பதை விட கட்சியையும் நடத்தி கொண்டிருக்கின்றார். எதிர்காலம் ஒட்டுமொத்தமாக நமக்கு என்றைக்கும் இருக்கும். தமிழ் இனம் வழிகாட்டுகிற இனமாக இருக்கும். வாழுகின்ற இடத்தில், செல்லுகின்ற இடத்தில் யாரையும் வேறு வகையாக கருதாமல் எல்லோரோடும் சகோதர உணர்வோடு பழகுகின்ற பாங்கு நமக்குத்தான் உண்டு என்ற வகையில் வேறு மாநிலங்களிலே வாழ்கிற உங்களுடைய அந்த நட்பு நெறியையும் பாராட்டி இந்த விழாவிலே கலந்து கொள்கிற வாய்ப்பை தந்தமைக்காக அறிவழகன் அவர்களுக்கும் கிள்ளிவளவன் அவர்களுக்கும் மற்ற மாநகர மாநில நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து மீண்டும் சந்திப்போம் விரைவில். நன்றி, வணக்கம்.